சிறு நாடகம் உண்மைகள் இதோ ஆரம்பம் ஆகின்றது.
என்னப்பா எந்த நாள் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே யோசனை தான். என்ன ஒரே யோசனையா இருக்கு?
என்னத்தை பிள்ளை யோசிக்கிற அடியே எல்லாம் இங்கே நடக்கிற கூத்துகளை பார்த்தால் எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல.
என்னப்பா சொல்றீர்கள்? என்னத்தை பற்றி சொல்றீர்கள்னு சொன்னா தானே தெரியும்.
நான் சொல்லி சொல்லி கதைக்கிறேன். உன்னிட்ட ஒரு கேள்வி கேட்பேன் சொல்லுவியடி.
என்னப்பா நீங்கள் கேட்டால் நான் சொல்லாமல் விடுவேன்.
இல்லை, உலகத்திலே எத்தனை அடி சூரியன் இருக்குது?
என்னப்பா முட்டாள்தனமான கேள்வி கேட்டு கேட்டு போடாங்க, முட்டாள்
பாடலின் வரிகள் இசைகள் அனைத்தும் Canadian Tamil காற்று.
அடியே.
இது ஆர் மோகன்.
கேட்டா அதுக்கு பதில் சொல்ல நடி. எத்தனை சூரியன் இருக்குன்னு கேட்டால் அதை சொல்ற விட்டுட்டு முட்டாள் கதை வச்சு கொண்டு நிற்கிற. என்னப்பா ஒரு சூரியன் தானே?
இல்லை, நான் நினைச்சேன் கனடாவில் ஒரு சூரியன், ஜெர்மனில் இன்னொரு சூரியன், லண்டனில் இன்னொரு சூரியன், ஸ்ரீலங்காவில் இன்னொரு சூரியன்.
ஏனப்பா இப்படி கதைக்கிறீர்கள்? உங்களுக்கு எந்த நாள் பார்த்தாலும் விளையாட்டும் குசும்பும் தான்.
இல்லையப்பா, நான் ஏன் கதைக்கிறேன்னு உனக்கு தெரியும் தானே. இப்போ வார 11ஆம் தேதி இருக்கல்லோ இந்த மாதம். இந்த மாதம் என்றால் 5ஆம் மாதத்தில் வார 11ஆம் தேதி. அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றால் நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
அப்பா உங்களோட கதைக்கு எனக்கு பிசர் வருது. இன்றைக்கு வெள்ளியன்னா நாளைக்கு சனி ஞாயிறு தான்.
ஓமடி, ஞாயிற்றுக்கிழமை தானாம் இந்த இது வருகுதாம். என்னது இந்த சித்ரா பருவம். சித்ரா பருவம் விரதம். நான் இப்போ இது எல்லா விளக்கமும் இதில் சொன்னென்றால் எனக்கு நேரம் காணாது. ஏனென்றால் நானும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை கதைச்சு முடிக்க இல்லை வேணும்.
என்னப்பா சொல்றீர்கள்?
சித்ரா பருவம் என்றால் உனக்கு தெரியும் தானே என்னண்டு.
என்ன விச கதைக்கிறீங்கள்? அது அம்மாவுக்கு விரதம் பிடிக்கிறது, செத்த அம்மாவுக்கு நாங்கள் விரதம் பிடிக்கிறது. அது என்ன விச கதைக்கிறீங்க? அது கட்டாயம் பிடிக்கணும்.
அது சரியடி, அதுதானடி கேட்டுனான் சூரியன் உண்டு உண்டு. ஏனென்றால் கனடாவில் மட்டும்தான் இந்த சித்ரா பருவம் வருகுது. என்னது ஞாயிற்றுக்கிழமை வருது, மற்ற நாட்டிலெல்லாம் திங்கக்கிழமையாம். அதுதான் உன்னை கேட்குறேன், எனக்கு விசரா கிடக்குது. எனக்கு
விச கதாச்சும் நிற்கிறீங்க. அதே அங்கத்த டைமே மிஞ்சத்த டைமே பார்த்தா சரியா தான்.
அதுதான் உன்னோட சூரியன் உண்டோண்டு கேட்டேன் நான். இஞ்ச காலையண்டா இஞ்ச காலை தான், இஞ்ச இரவண்டா இரவு தான், அங்கத்த டைமண்டா இஞ்சத்த டைம் எல்லாம் ஒன்று தான். இந்த டைமை கவுண்டிங் பார்க்குறதெல்லாம் அடி முட்டாள்தனம். அதைத்தான் நான் சொல்லவார்.
என்னப்பா விச கதைக்கிறீங்க? உங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியாது.
அதுதான் தெரியாமத்தானே செய்யணும். ஒரு நாளைக்கு கந்த சட்டி 5 நாளுன்றாங்கள், நவக்கிரகத்தில் வர நவராத்திரி 8 நாளுன்றாங்கள், முந்த நாள் வாரதை பிந்த நாள்ன்றாங்க, பிந்த நாள் வாரதை முந்த. இது கனடாவில் மட்டும்தானே நடக்குது.
அப்பா விஷ கதாச்சு அடி அடி வாங்க போறீங்களே, பேசாம விட்டுட்டு.
என்னத்தை சொன்னா நீ கேட்குறிய, நீ கேட்குறிய. அது மட்டும் இல்லை, இந்த முறை உண்மையிலேயே ரெண்டு நாளையும் ஒன்றா கொண்டாடக்கூடாது தெரியுமா உனக்கு? ஒரு நாளில் வருகுது. எது? அம்மா டேக்கு வாழ்த்து சொல்கிறது, அதாவது மதர்ஸ் டே, அதுவும் இங்கே வருது கனடாவில் 11ஆம் தேதி. அதை விட வார இந்த இது இருக்கல்லோ, எது, இந்த அம்மான்ற விரதமும் வருகுது.
உயிரோட இருக்கிற அம்மாமாருக்கு மதர்ஸ் டே, செத்த அம்மாமாருக்கு சித்ரா பௌர்ணமி டே, ரெண்டும் ஒரு நாளில் கொண்டாடலாமோ? அப்பா விஷ கதாச்சு இந்த பிரச்சனையில கிளப்பி கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு சொன்னால் கேட்க மாட்டேன்.
என்னப்பா உண்மையை தானே சொல்கிறப்பா, ஏன் நீ கோவிக்கிற? இப்போ வந்து எல்லாரும் சொல்லுவீங்கன்னா செத்த நாளையும் பிறந்த நாளையும் ஒன்றா கொண்டாடக்கூடாதுண்டு, அதுதானே எங்கட நியதி. அப்போ அது இப்போ இன்றைக்கு நாங்கள் கொண்டாட போகிறது செத்த நாளையும் பிறந்த நாள் இல்லை, ஆனால் இந்த அம்மா நாளையும் சேர்ந்து உயிரோடு இருக்கிற அம்மா நாளையும் உயிரோடு இல்லாத அம்மா நாளையும் ஒரே நாள் கொண்டாடுறது சரியோ இல்லை கேட்குறேன்.
அப்பா அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாது, அது அவே வேண்ட விருப்பம். வேணுமெண்டா நீங்கள் செய்யாம விடுங்கோ, நீங்கள் திங்கக்கிழமை ஊரோட ஒத்து செய்யுங்கோ, உங்களோட விரதத்தை பிடிக்குங்க.
பின்ன நான் அப்படித்தான் பிடிப்பேன், நல்ல கதையாக கிடக்கு. ஆஸ்திரேலியாவிலேயும் எங்கட நாட்டுக்கும் அவ்வளவு நேர வித்தியாசம், நியூசிலாண்ட்லையும் எங்கட நாட்டுக்கும் அவ்வளவு நேர வித்தியாசம். அப்படி இருந்தும் அந்த நாடுகளில் எல்லாம் வேறு மாதிரி நடக்கிறாங்க. எங்கட கனடா நாங்கள் புதுமை படைச்சு நாங்கள் எல்லாம்.
அப்பா உங்களோட வாயை மூடிக்கொண்டிருங்க பாப்பம், உங்களுக்கு வாய் இருக்கன்ட்டு விஷ கதையில காய்ச்சி போட்டு பிரச்சனையை கிளப்பாதேங்க.
ஏடிய நான் என்னடி உண்மையில ரெண்டு இடத்துல உண்மையை சொல்கிறேன், இதில் நான் தப்பா? அப்பா சொல்கிறத கேளுங்க, வாயை மூடுங்கப்பா. எனி காணும் கதைச்சது அது என்ன வேண்டாலும் எக்கேடுண்டாலும் எல்லாரும் கெட்டு போட்டுமே. உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை? நீங்கள் உங்களோட குடும்ப விஷயத்தை பாருங்கோ. மீண்டும் அடுத்த உண்மைகளில் சந்திப்போம். நன்றி.